ஒருவரோட பிறந்த ராசி போலவே அவங்களோட பிறந்த நட்சத்திரமும் ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா ஒருவரோட பிறந்த ராசியும் அவங்கள பற்றிய குறிப்பிட்ட குண அதிசயங்களை விளக்கக்கூடும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த நெருக்கடியிலும் தலை நிமிர்ந்து நிற்பது அதி புத்திசாலித்தனம். உறுதியான மனம், சிறந்த குணம் குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே ஒரு ராஜாவுக்குரிய குணங்கள் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் தங்கள் புத்திசாலித்தனத்தினால தீர்க்கும். இவங்க அதிகாரத்தை எளிதில் கைப்பற்றும் யோகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அவங்க எந்தெந்த நட்சத்திரக்காரவங்க அப்படின்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மொதல் நட்சத்திரக்காரவங்க திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்க மீது ஆதிக்கம் செலுத்த பிறந்தவங்க. அவங்க தங்கள் அறிவு மற்றும் திறமையினால் யாரையுமே பார்த்திங்க அப்படின்னா வெல்ல முடியுங்க. எந்த துறையில் பணிபுரிந்தாலுமே சரி, அதாவது அவங்க வேலை பார்த்தாலுமே சரி, அப்படி வேலை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கையில் தான் எப்போதுமே அதிகாரம் இருக்கும். ஒரு வேளை இவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரகாசமான எதிர்காலம் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தமக்கு முன்னால் பொய் சொல்கிறவங்களையும் கண்டுபிடித்து அவங்கள வெளியேற்ற துளியுமே தயங்க மாட்டாங்க. இந்த நட்சத்திரங்கள் தங்களோட சொந்த திறமையாக எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்க முடியும். அடுத்த நட்சத்திரக்காரவங்க உத்திரம்ங்க. உத்திரம் நட்சத்திரக்காரவங்க தாங்கள் நினைத்ததை சாதிக்கும் திறன் கொண்டவங்க தான் இவங்க. புத்திசாலித்தனத்துலேயுமே சரி, ஞானத்துலேயுமே சரி, இவங்க வெல்வது அப்படிங்கிறது மிகவுமே கடினம். அவங்க பணிபுரியும் அனைத்து துறையிலுமே பிரகாசிக்க முடியும். இந்த நட்சத்திரத்தின் சொந்த வியாபாரத்தை தொடங்கினா அதுலேயுமே வெற்றி கொடி நாட்டுவாங்க. உத்திர நட்சத்திரத்தில் யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்தாமல் தங்கள் மனது சொல்வதை கேட்கும் பிடிவாத குணமுடையவங்க தான் இவங்க. இவங்களை தாங்குபவரங்க எப்போதுமே தோல்வியைத்தான் சந்திப்பாங்க. அவங்க தங்கள் சொந்த நலன்களை விரும்புவதை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் போவாங்க. சமூகத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் எப்போதும் அதிகரிக்கும். அவங்களோட அதீத புத்திசாலித்தனம் அவங்களுக்கு தகுந்த வெகுமதிகளையும் அவங்களுக்கு பெற்றுத்தருங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரம். புத்திசாலி நட்சத்திரங்களில் இவங்களுக்கு எப்போதுமே முக்கிய இடம் இந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு இருக்குது. பணிவும் சிறப்பான பேச்சு திறனும் கொண்டவங்க. அதனால் இந்த நட்சத்திரக்காரவங்க மற்றவங்களோட ஆதரவை முழுமையாக பெற முடியும். படிப்பில் இவங்க சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. நினைத்ததை சாதிக்கும் மனதைரியம் திறமையும் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. இந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாழும் யோகம் உள்ளது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பிற்கால வாழ்க்கை ராஜ போகமாக இருக்கும். தாங்கள் நுழையும் வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வரக்கூடிய நட்சத்திரம் இவங்க தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் அவங்க வேலை செய்யும் துறையில் துல்லியமாக அறிவை கொண்டவங்க. அவங்க புத்தி கூர்மையினால் எந்த ஒரு நெருக்கடியுமே மிக எளிமையாக சமாளிக்கக்கூடியவங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களை அவமதிப்பதை, அதாவது அவமதித்தவங்களை வட்டியோடு பழிவாங்கக்கூடியவங்க. அவங்க தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். அவங்க சக்தி வாய்ந்த ஆளுமை அவங்களுக்கு எதிரிகள் இல்லாத வாழ்க்கையும் கொடுக்குது. அவங்க எளிதில் குரல் உயர்த்தி பேசவே அனைவரும் அஞ்சுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப அதிகாரம் வாய்ந்தவங்க. ஆனால் அவங்க அனைத்தையுமே நேர்மையாக செய்யக்கூடியவங்க, ரொம்ப உண்மையானவங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.